அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தீராத கஷ்டம் தீர வேண்டுமா? இந்த ஒரு பூவை வைத்து பூஜை பண்ணுங்க. வாழ்வில் உள்ள துன்பங்கள் அனைத்தையும் பறந்தோடு செய்யக்கூடியது துர்க்கை அம்மன் வழிபாடு. துக்கங்கள், எதிரிகள், பிரச்சனைகள் நீங்க, வெற்றி கிடைக்க, தைரியம் அதிகரிக்க, மங்களங்கள் நிறைய என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் துர்க்கை அம்மனாகும். அத்தனை சக்தி படைத்தது துர்க்கை வழிபாடாகும். பொதுவாக அனைத்து தெய்வங்களையும் நேருக்கு நேராக நின்று கைகளை கூப்பி வணங்கி வழிபடுவதுதான் நம்முடைய வழக்கம். ஆனால் துர்க்கை அம்மனிடம் மட்டும் மண்டியிட்டு கை கூப்பி வணங்குங்க. இப்படி மனமுருகி நம்முடைய பிரார்த்தனையை சொல்லி உண்மையான பக்தியுடன் வேண்டிக் கொண்டால் நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை துர்க்கை அம்மன் போக்கிடுவாள். ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் உலகத்தில் யாருமே இல்லாமல் நாம் தனியாகிவிட்டது போன்ற உணர்வு பலருக்கும் வந்துவிடும். தனியாக இருக்கும் நமக்கு ஆறுதல் கூற கூட யாரும் இல்லையே என மனம் ஏங்கும். தொட்டது எல்லாம் தோல்வியில் முடிந்து கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டிருந்தால் நமக்கு நேரமே சரியில்லை என புலம்புவோம். ஆனால் இப்படி தீராத கஷ்டங்கள் வருவதற்கு கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம். பொதுவாக கஷ்டம் என்று வந்தாலே துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும் என்று சொல்லுவாங்க. பல நாட்களாக தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, நவக்கிரக தோஷங்கள், மாங்கல்ய தடை, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சையில் விளக்கு போட்டால் தீரும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவதுதான் பொதுவாக நாம் செய்யும் வழிபாடு. எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை போக்கக்கூடியவள் துர்காதேவி என்பதால் இந்த வழிபாடு அம்பிகை எப்போது நமக்கு துணையாக இருக்கச் செய்யும். வீட்டில் துர்க்கை அம்மன் படம் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்க. இல்லாவிட்டால் ஒரு மண் அகல் விளக்கில் விளக்கேற்றி அதையே அம்பாளாக நினைத்து வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் துர்க்கைக்கு இரண்டு அகல்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து நூத்தி எட்டு பிச்சி பூக்களை கொண்டு துர்க்கை காயத்ரி மந்திரம் அல்லது துர்க்கை நூத்தி எட்டு போற்றி ஆகியவை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இந்த பூஜையை செய்து உங்களின் வேண்டுதலை முன் வைங்க. இந்த வேண்டுதலை ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்து வாங்க.
பூ வாங்கி நெய் தீபம் ஏற்றி வைக்கவோ கோவிலுக்கு சென்று வழிபடவோ முடியாத அளவிற்கு கஷ்டமாக உள்ளதா? பரவாயில்லை, வீட்டிலேயே செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான பகல் மூன்று மணி முதல் நாலரை மணி வரையிலான நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் உள்ள காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து தீபத்திற்கு முன் அமர்ந்து ஓம் தும் துர்காய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தால் அந்த அம்பாளே வந்து நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாள் என்பது நம்பிக்கை. இந்த மந்திரத்தை வெறும் பெயருக்கு சொல்லாமல் முழு நம்பிக்கையுடன் துர்க்கையை மனதில் நினைத்து சொல்லுங்க. இக்கட்டான சூழ்நிலையில் மாற்றிக்கொண்டாலும் இந்த மந்திரத்தை நான்கு முறை கண்களை மூடி சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து வெளிவரும் தைரியம் பிறக்கும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்பவர்களுக்கு உடனடியாக இந்த மந்திரமும் வழிபாடும் பலனளிக்க கூடியது ஆகும். ஸோ இனி தீராத கஷ்டம் வந்துவிட்டதே என்று புலம்பிக் கொண்டு இருக்காம இந்த எளிய பரிகாரத்தை செய்து துர்க்கை அம்மனின் அருள் பெற்று உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.